நம்ம நாமக்கல்லில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அருகிலுள்ள ஸ்ரீ திரிசூலேஸ்வரர் மூலிகை ஆரா ஆராய்ச்சி நிலையம் சித்த மருத்துவ முறையில் முழுமையான சிகிச்சை அளிக்கும் இடமாக இருக்கிறது. இங்குள்ள மருத்துவ முறைகள் தொற்றின்மை மற்றும் வலிமையுடனான பல்வேறு நோய்களை சக்தி ரீதியாக குணப்படுத்தும் திறன் கொண்டவை. இந்த ஆராய்ச்சி நிலையம் சர்க்கரை நோய், ஆஸ்துமா, குழந்தையின்மை, மூலநோய், பசியின்மை, தசைநார் சிதைவு நோய், சோரியாசிஸ், மாதவிடாய் பிரச்சனை, உதிரப்போக்கு, கேன்சர், கர்ப்பப்பை கட்டி போன்ற நோய்களுக்கு சித்த மருத்துவ முறையில் சிகிச்சை அளிக்கிறது. இங்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் சைட் எஃபெக்ட் இல்லாமல் நோய்கள் மீண்டும் திரும்ப வராத அளவுக்கு புத்தி கூர்ந்த மருந்துகள் மூலம் செயல்படுத்தப்படுகின்றன. பழங்கால சித்தர்கள் பின்பற்றிய முறைப்படி இந்த ஆராய்ச்சி நிலையம் ஆழ்ந்த ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் அடிப்படையில் செயல்படுகிறது. இங்கு வழங்கப்படும் அபூர்வ மருந்துகள் தங்கம், நவபாஷாணம் போன்ற பொருட்களை அடிப்படையாகக் கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. இந்த மருந்துகள் நோய்களை தனித்துவமாக குணப்படுத்துவதிலும் உடலின் இயல்புகளை பராமரிக்கவும் உதவி செய்கின்றன. முக்கியமாக உங்களின் தீராத நோய்களுக்கு சித்த மருத்துவ முறையில் முழுமையான சிகிச்சை பெற விரும்பினால் இன்றே ஸ்ரீ திரிசூலேஸ்வரர் மூலிகை ஆரா ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இங்கு ஆதாரமுள்ள மருத்துவர்கள் மற்றும் நிபுணர்கள் உங்களுக்கு தேவையான அனுபவத்தையும் மருத்துவ ஆலோசனைகளையும் வழங்குவார்கள்.